நாகை மாவட்டம் தலைஞாயிறு சீயோன் ஜெப ஆலயத்தில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பங்கேற்றார். நாகை மாவட்டம் தலைஞாயிறில் உள்ள சீயோன் ஜெப ஆலயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு விழா ஆலய போதகர் சந்திரமோகன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. நள்ளிரவு பிரார்த்தனைகளும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கு நன்றி தெரிவித்து வழியனுப்பும் விதமாக கலைநிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை வரவேற்கும் விதமாக இரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ எஸ் மணியன் கலந்து கொண்டு கேக் வெட்டி புத்தாண்டை வரவேற்று புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து புத்தாடைகளை வழங்கினார். இவ்விழாவில் பேரூராட்சி மன்ற தலைவர் செந்தமிழ்செல்வி பிச்சையன், அதிமுக ஒன்றிய செயலாளர் சௌரிராஜன், கவுன்சிலர் நாகராஜன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நாடகத்தை கண்டுகளிக்கிறீங்க. அத்தோடு நம்முடைய நிகழ்ச்சி ஆராதனை தொடங்க இருக்கிறது. வந்திருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும்.
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே.
எப்போதும் மகிழ்ந்திருங்கள். எதை நினைத்தோ கலங்காமல்.